தமிழ் சினிமாவில் பல வருடங்களாக சின்னதும் பெரியதுமாய் பல படங்களில் நடித்தவர் கூல் சுரேஷ். சமீபமாக சந்தானத்தோடு சேர்ந்து பல படங்களில் காமெடி கதாபாத்திரங்களிலும் நடித்து வருகிறார். இவர் வெளியிட்ட ஒரு வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் கலந்து கொண்டு பிரபலமான ஜூலி தற்போது BIGG BOSS நிகழ்ச்சியில் பங்கேற்று வருகிறார். இவரை ஹீரோயினாக வைத்து தான் ஒரு படம் எடுக்கப் போவதாகவும் அதில் புதுமுக நடிகர் ஹீரோவாக நடிப்பார் என்றும் சரவணன் என்கிற அறிமுக இயக்குனர் இந்த படத்தை இயக்குவார் என்றும் அந்த வீடியோவில் பேசியுள்ளார். ஜூலி BIGG BOSS வீட்டிலிருந்து வெளியே வந்தவுடன் அவரிடம் கதையை கூறி இந்த படத்தில் நடிக்க வைப்பேன் என்றும் அந்த வீடியோவில் கூறியுள்ளார் கூல் சுரேஷ். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள SUDA SUDA சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.